ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. subalatha நாவல்களை உடனுக்குடன் கேட்கணும்னா நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது நம்ம ஆனந்த நாவல் கீதம் சேனலை. என்ன சகோதர சகோதரிகளை, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் 21. ஞானவேல் அந்த காலத்திலேயே விவசாயம் மட்டும்தான் பார்த்தார். அவர் மாமா மகளைத்தான் கல்யாணம் பண்ணினார். மருதவேல் அந்த காலத்திலேயே பர்மா போய் சம்பாதித்தவர். அதன் பிறகு அவர் மனைவி பெரும் பணக்காரரின் ஒற்றை பெண் வாரிசாக வந்தவர். அதே மாதிரி அவங்க மருமகள் மிகப்பெரிய கோடீஸ்வரரின் ஒரே மகள். இப்படி அந்த குடும்பத்தில் ஆண் பெண் அனைவரும் தொழிலில் கொடிகட்டி பறந்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் அடுத்த தலைமுறை பெண் வாரிசுகளுக்கும் சென்னை பக்கமே பெரிய கோடீஸ்வர தொழில் குடும்பத்தில்தான் செய்வார்கள் என்று இவர்கள் நினைத்திருக்க, இவர்கள் இப்படி தங்கள் பக்கத்தில் கூட நிற்க முடியாத ஒரு குடும்பத்தில் பெண்ணை கொடுப்பார்கள் என்று இவர்கள் நினைக்கவே இல்லை. இவர்கள் மட்டுமில்லை, மொத்த ஊரும் உறவும் வாயில் கை வைத்தது. விஷயம் ஊருக்குள் காட்டுத்தீ போல பரவியது. ஊர் உறவுகள் முன்பெல்லாம் வயல்வெளியில், தோட்டம் துறவில், கோவில் குளங்களில் பார்க்கும்போது பேசுவார்கள். ஆனால் இப்போதுதான் கிராமத்தின் மூலை முடுக்கெல்லாம் செல்போன் வந்துவிட்டதே. வீட்டு திண்ணையில் இருந்தபடியே கதை பேசினார்கள். பரசுகன் அவர்கள் வீட்டு கணக்கப்பிள்ளையிடம் சொல்லி திருமண ஏற்பாடுகளை செய்தார். இரு வீட்டாரும் சேர்ந்து செய்ததால் பவளம் சொந்த ஊருக்கு சென்று விட்டார். பிரமோத் வீட்டிற்கு அன்று இரவு வந்தவன் பாட்டியிடம் வந்து, உடம்புக்கு பரவாயில்லையா பாட்டி என்று கேட்க அருந்ததிக்கு அழுகை பொங்கியது. ஆனாலும் அடக்கி கொண்டார். நல்லா இருக்கேன் என்றார். பிறகு மருதவேல், நம்ம சில்விகாவிற்கு வர்ற புதன்கிழமை திருமணம் எங்க சொந்த ஊரில் என்றார். அவன் பதில் பேசலை. நீ உன் குடும்பத்தோட திருமணத்திற்கு வந்துவிடு என்றார். மூன்றாவது மனிதர் போல் அவர் பேசியது அவனுக்கு கோபத்தை கொடுத்தது. ஆனாலும் கோபத்தை அடக்கி கொண்டு, முதலில் எனக்கும் தூவிகாவுக்கும் சொத்தை பிரித்து கொடுத்துருங்க என்றான். ஆமா, அதற்கான ஏற்பாடு செய்ய சொல்லி ஆடிட்டர் வக்கீல் 2 பேர்கிட்டையும் சொல்லியிருக்கேன். எப்படியும் ஒரு மாதம் ஆகும் சரியான ரிப்போர்ட் வர. அதன் பிறகுதான் கிராஸ் செக் பண்ணணும். அது முடிந்த பிறகுதான் ரெஜிஸ்ட்ரேஷன் வைக்க முடியும் என்றார் மருதவேல் ஒட்டாத குரலில். பெருமூச்சு விட்ட பிரமோத் thanks என்றபடி தன் அறைக்கு சென்று விட்டான். தூவிகா இரவு களைத்து போய் வந்தாள். சாப்பிட்டு முடித்து தங்கையின் அறைக்கு போக அங்கே தன்மிதாவும் செல்விகாவும் டிவி பார்த்து கொண்டு இருந்தார்கள். தங்கையுடன் அமர்ந்தவள் அவள் தலையை வருடே, நானும் தனுவும் சாப்பிட்டுட்டோம் என்றாள். ம். செல்வி, உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா என்று கேட்க, வேண்டாம்னு சொல்ல எந்த காரணமும் தெரியலை. அப்பா, தாத்தா, பாட்டி எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, அதுதான் ஓகே சொல்லிட்டேன் என்றாள். அதுவும் சரிதான். அவரை பற்றி நானும் விசாரித்தேன். ரொம்ப நல்லவர், திறமைசாலி, கடுமையான உழைப்பாளி, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. என்ன ஒன்று, அவருடைய குடும்பத்தின் மேல் ரொம்ப பாசம் கொண்டவர். வாய் திறந்து பேச மாட்டார் போல, ஆனால் கண் பார்வையாலேயே வேலை வாங்குவார் போல. நீதான் நம்ம வீட்டில் இருந்த மாதிரி இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் பொறுப்பாக இருக்கணும். எனக்கு மாமனார் மாமியார் என்று எந்த உறவும் இல்லை. ஆனால் உனக்கு அப்படி இல்லை, நிறைய உறவுகள் இருக்காங்க. அவர்களை அனுசரித்து போகணும். பாட்டி உன்னை நினைத்துத்தான் அதிகம் கவலைப்படுறாங்க. உனக்கு தொழில் செய்ய பிடிக்கலை, அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா மாப்பிள்ளை திறமையானவர், உன்னுடைய தொழிலை வேற லெவலுக்கு கொண்டு போய் விடுவார். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஆனால் உன்னை நினைத்துத்தான் பயப்படுறேன். நீ பொறுப்பான குடும்ப பெண்ணாக எல்லாத்தையும் கற்றுக்கொள்ளணும். ஏன்னா உன் கணவர் நிம்மதியா தொழிலில் சாதிக்கணும் என்றால் நீ அவருக்கு பக்கபலமா இருக்கணும். உன்னுடைய விளையாட்டுத்தனம், சோம்பேறித்தனம் எல்லாத்தையும் நம்ம வீட்டோட விட்டு விடணும். ஏன்னா அவங்க பெரிய குடும்பம், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நாம தான் எல்லாரையும் புரிஞ்சு நடந்துக்கணும். இவங்க குடும்பம் மிடில் கிளாஸ் குடும்பம். நிறைய விஷயங்கள் நீ கேள்விப்படாததா இருக்கும். சொந்தம் நல்லவங்க என்று நம்பினவங்களே நம்ம முதுகுல குத்தும் போது என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் சமாளிக்க கற்றுக்கணும். நம்ம அம்மா தொழிலில் சாதித்து காட்டினாங்க. அதற்கு காரணம் நம்ம அப்பா. நம்ம அப்பா அம்மா எத்தனை சாதித்த போதும் பொறாமைப்படாமல் ஈகோ பார்க்காமல் அம்மாவிற்கு துணை நின்றார். நம்ம பாட்டி தாத்தா குடும்ப பொறுப்பை ஏற்று அம்மா அப்பா ரெண்டு பேரும் அவங்க தொழிலில் முன்னேற உதவியாக இருந்தாங்க. நம்மளை வளர்த்தாங்க. உனக்கும் நல்ல குடும்பம் கிடைச்சிருக்கு. கொஞ்சம் பழக்க வழக்கம் வேறையா இருக்கும். நீதான் பொறுப்பா இருந்து கத்துக்கணும் என்றாள். அக்கா, நீ ஏன் என்னை இப்படி பயமுறுத்துற? நான் பாவம் இல்லையா? சின்ன பொண்ணை இப்படி பயமுறுத்தலாமா என்று செல்வி கண்ணை உருட்டி உருட்டி பாவமாக கேட்க பக்கென்று சிரித்து விட்டாள் தூவிகா. நீ மட்டும் ஜாலியாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டிலேயே இருக்காய். நான் மட்டும் அவங்க வீட்டுக்கு போகணுமா? நானும் இங்கேயே அவரை கூட்டிக்கிட்டு வரப்போறேன் என்றாள். என்ன பேச்சு இது செல்வி? இப்படி சின்ன பிள்ளைத்தனமா உன்னவர் கிட்ட பேசாதே, அவர் கோபித்துக் கொள்வார். என் வீட்டுக்காரருக்கு அப்பா அம்மா குடும்பம் என்று யாரும் இல்லை. நம்ம வீட்டில்தான் இருந்தார். அதனால் நான் இங்கேயே இருக்கேன். உன் திருமணத்திற்கு பிறகு நாங்கள் தனியாக போய்விடுவோம்.
என்னது, நீ தனியாக போயிடுவியா? ஏன்க்கா? அப்பா தாத்தா பாட்டி பாவம் தனியாக இருப்பாங்க. அதுவும் தனு இல்லாட்டி பாட்டிக்கு பொழுதே போகாது. நானும் இல்லாமல் நீயும் தனுவும் இல்லாமல் பாவம் பாட்டி எப்படி இருப்பாங்க என்று செல்விகா சொல்ல, அதெல்லாம் நேரம் இருக்கும்போது நீயும் நானும் வந்து பார்த்துக்குவோம். இப்போ கூட பாட்டியை நீயும் நானுமா பார்த்துக்கிறோம், தாத்தா அப்பா தான் பார்த்துக்கிறாங்க என்றாள். அக்கா, ஏன் அத்தான் இப்பெல்லாம் யார் கூடவும் பேச மாட்டேங்கிறார் என்று கேட்க காதில் விழாத மாதிரி தூவிகா பேச்சை மாற்றிவிட்டாள். நாளை மறுநாள் முகூர்த்த புடவை எடுக்க போறோம், உனக்கு பிடித்ததை எடுக்கலாம் வா, நானும் வரேன் என்றாள். ஐயோ சாமி, ஆளை விடு, எப்பவும் போல நீயே வாங்கிடு என்றாள் செல்விகா. ஏய், இது உன் கல்யாண புடவைடி, நீ தான் பார்த்து எடுக்கணும் என்றாள். ஆளை விடு சாமி, நீயும் பாட்டியும் எடுங்க என்றாள். அருந்ததி கூப்பிட்ட போதும், பாட்டி எனக்கு செலக்ட் பண்ண தெரியாது, அக்கா எடுத்தா போதும் என்றாள். தன் ஒரே தங்கையின் திருமணத்திற்கு திருமண புடவை எடுக்க அப்பா, தாத்தா, பாட்டி, தூவிகா தன்மிதாவை அழைத்து கொண்டு சென்றார்கள். மிகப்பெரிய பட்டு தொழிற்சாலை காஞ்சிபுரத்தில். அங்கேயே இரு குடும்பமும் தனித்தனியாக வந்து சேர்ந்தார்கள். மேன்மதி, அவள் மாமியார், சின்ன மாமியார் மூவரும் வந்தார்கள். மேன்மதியின் சின்ன மாமனார் மகளை பரதநிதிக்கு கட்ட ரொம்ப ஆசைப்பட்டார்கள். ஆனால் திடீரென பேசி முடித்து விட்டோம், இந்த மாதம் திருமணம் செய்தே ஆகணும் என்று சம்மந்தி வீட்டார் வந்து சொன்னபோது அவர்களுக்கு நல்ல இடம், நல்ல பையன் கைவிட்டு போச்சே என்று ஏமாற்றமாகத்தான் இருந்தது. ஆனால் அவர்கள் பெண்ணெடுக்கும் குடும்பத்தை பற்றி கேட்ட பிறகு வாயை மூடிக்கொண்டார்கள். சம்மந்தி வீடு என்பதால் திருமணத்திற்கு அழைத்துவிட்டு புடவை எடுக்க மகளை கூப்பிடும்போது அவர்களையும் கூப்பிட்டார் உமையாள். அவர்களும் வந்தார்கள். பவன்தான் கார் ஓட்டினான். பரதாவை கூப்பிட்டதற்கு திடீரென திருமணம் பேசியதால் ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு. திருமணத்திற்கு 4-5 நாள் லீவு வேற போடணும். அப்ப ஃபேக்டரிக்கு பொறுப்பான ஆள் வேண்டும். நானும் அப்பாவோ இருக்க முடியாது, லீவு விடவும் முடியாது. அதுதான் இப்பவே வேலையை சுருட்டி பார்க்கிறேன். நீங்களே எடுத்துக்கிட்டு வாங்க என்று சொல்லிவிட்டான். போச்சு, அருந்ததி அம்மா கேட்டா என்னங்க பதில் சொல்றது என்று உமையாள் கேட்க, விடு, பரசு இருக்கிறான்ல சமாளிப்பான் என்றார் பவளம். இவர்களும் வந்து இறங்க அவர்களும் வரவும் ஒருவரை ஒருவர் வரவேற்று கொண்டார்கள். தூவிகா பொறுப்பான மூத்த பெண்ணாக அவர்களுடன் நன்றாக பேசினாள். ஒரு பெரிய ஏசி ஹாலில் நிறைய புடவைகள் பரப்பப்பட்டு இருந்தது. என்னம்மா, என் மருமகள் வரலையா என்று உமையாள் கேட்க, நாம எடுக்கிறதே போதும்னு சொல்லிவிட்டாள் என்றாள் தூவிகா.
புடவை கட்டிக்க போற பொண்ணும் வரலை, பார்த்து ரசிக்க போற மாப்பிள்ளையும் வரலை என்று மேன்மதி மாமியார் சொல்ல, நாம எடுக்கலாம் உமையாள் என்று அருந்ததி சொன்னார். சரிங்கம்மா என்ற உமையாள் சேலையை பார்த்தார். தூவிகா மெதுவாக உமையாள் காதில், அத்தை உங்க பட்ஜெட் என்ன என்று சொல்லுங்க, அதற்கு தகுந்த மாதிரி எடுத்து போடுவாங்க என்றாள். உமையாளும் தயக்கமாக 30ல இருந்து 50க்குள்ள எடுக்கலாம் என்றார். ஓகே அத்தை என்றவள், வாங்க மேன்மதி, நாம ரெண்டு பேரும் புகுந்து விளையாடலாம் என்று மேன்மதியை கூப்பிட, என்னம்மா வாங்க போங்க என்று ஒரே வயசுதான் வரும், சும்மா பேர் சொல்லி கூப்பிடு என்றார் உமையாள். ஓகே என்ற தூவிகா சேலை தேர்ந்தெடுக்க ஆரம்பித்தாள். வேலையாளிடம் 30,000 இருந்து 50,000 வரை விலை உள்ள சேலையை எடுத்து கொடுங்க என்றாள் தூவிகா. என்னது விலை குறைவா இருக்கே, முகூர்த்தப்பட்டு நல்லா கிராண்டா இருக்கணுமே என்று அருந்ததிக்கு தோணினாலும் தூவிகா சொன்னால் காரணம் இருக்கும் என்று அமைதியாகி விட்டார். ஆனால் மேன்மதி மாமியார், நீங்க பெரிய இடம், குறைந்தது லட்ச ரூபாய்க்கு புடவை எடுத்தால்தான் நல்லா இருக்கும் என்று சொல்ல, ஆமா பெரியம்மா, நாம இங்கே 50,000க்கு எடுக்கிற புடவை தான் வெளியே கடைக்கு வரும்போது 75,000க்கு மேலே விலை சொல்லுவாங்க, அதற்கு மேல் வேண்டாம் போதும் என்று தூவிகா சொல்லவும் அவர் மேன்மதி காதில், பரவாயில்லையே, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்களே என்றார்.